வணக்கம். வளவளன்னு பேசினா வாய் வலிக்கும், அதனால் நேரடியாக நம்ம கணக்குக்குள்ள போயிடுவோம். இந்த பதினொன்றாம் கிளாஸு மேக்ஸில் ஒன்பதாவது பாடத்தில் முடிவு ஒன்பது புள்ளி ஒன்று, இந்த limit theta tends to zero sine theta by theta equal to ஒன்று, இந்த கணக்கு வந்து அடிக்கடி கேட்குறாங்க. ரொம்ப முக்கியமான கணக்காகவும் போச்சு. அதை நீங்கள் சால்வ் பண்ணணும்னா இதுக்கு தீர்வு எப்படி கண்டுபிடிக்கணும்னா, முதல்ல நீங்கள் இந்த எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் நல்லா வரைஞ்சிட்டு ஸ்கேல் பென்சிலை வச்சு அதில் ஒரு அலகு, அதாவது ஒரு அலகு இருக்கிற மாதிரி ஒரு வட்டம் வரையணும். அதாவது யூனிட் சர்க்கிள்னு சொல்லுவாங்க. அதில் நீங்கள் எந்த பக்கம் பார்த்தாலும் ஒரு ஒரு அலகு தான் இருக்கணும். அது வந்து ஒரு மில்லிமீட்டரோ ஒரு சென்டிமீட்டரோ அந்த கணக்கு கிடையாது. ஒரு யூனிட் ஒரு அலகு அப்படி ஒரு வட்டம் வரைஞ்சிட்டு அதில் ஒரு தொடுகோடு நீங்கள் பாட்டில் ஒரு கோவத்தில் வரைஞ்சி விடுங்க இப்படி நீளமாக. என்ன புக்கிலெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். இப்போ இது ஒரு தொடுகோடு தான், நீங்கள் இப்படி வரையணும். ஒரு வட்டத்தில் ஏதாவது ஒரு பகுதியில் ஒரே ஒரு புள்ளியில் மட்டும் தொட்டு செல்லும் கோட்டுக்கு தான் என்ன பேர், தொடுகோடு. அந்த தொடுகோடை வரைஞ்சிட்டு இந்த மையத்திலேருந்து அந்த தொடுகோடை பார்த்து ஒரு கோடு வரைஞ்சி விடுங்க. உங்களுக்கு ஒரு செங்கோண முக்கோணம் கிடைச்சிரும். அது செங்கோண முக்கோணம் மட்டும் கிடைக்காது, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு படம் கிடைச்ச மாதிரி கிடைச்சிரும். ஒரு பெரிய செங்கோண முக்கோணம், அது மட்டும் இல்லாமல் ஒரு வட்டக்கோண பகுதி இந்த இருக்குது பார்த்தீங்களா, அந்த பெரிய ஆருக்கு மாதிரி வட்டக்கோண பகுதி நான் எல்லாமே தெளிவாக எழுதி வச்சுருக்கேன். இந்த பாயிண்டை வந்து எப்போவுமே ஒரு ஒரு அலகு வட்டத்தில் வந்து நம்ம எப்படி பாயிண்ட் குறிக்கணும்னா, மொதல் பாயிண்ட் காசு, ரெண்டாவது பாயிண்ட் சைனு. என்ன இது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் இந்த விஷயத்தெல்லாம் பேசினா. சரி இப்போ வேண்டாம். மொதல் பாயிண்ட் காசு குறிச்சிங்க, ரெண்டாவது பாயிண்ட் சைன் குறிச்சிங்க. இந்த இடத்துல இந்த பாயிண்ட்டை குறிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட்டுக்கு இந்த வட்ட நம்ம தொடுகோடு இருக்குல்ல, அது வரைக்கும் ஒரு நான் வரைஞ்சி விட்டுக்கோங்க. உங்களுக்கு மூணு படம் ஃபார்ம் ஆயிரும். அந்த மூணை பற்றின கதை தான் இந்த ப இந்த கணக்குக்கான தீர்வு. அந்த மூணு வ படத்துக்குமான ஏரியா, அதாவது பரப்பளவு நம்ம கண்டுபிடிப்போம். இது வந்து அந்த பெரிய முக்கோணம் நான் ஃபஸ்ட்டு வரைஞ்சேன் பார்த்தீங்களா, அங்கேருந்து அந்த பெருசு அந்த செங்கோண முக்கோணம், அதுக்கான பரப்பளவு ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஒரு செங்கோண முக்கோணத்தோட பரப்பளவு எப்படி இருக்கும்னா, அரை இன்ட்டு அடிப்பக்கம் இன்ட்டு உயரம். அடிப்பக்கம் வந்து நம்மளுக்கு ஆறுன்னு தெரியும், அந்த ஆறு வந்து ஒன்று தான். இந்த உயரம் தெரியாது, ஏபி தெரியாது. அப்போ வந்து இது தெரியாத இது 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 தெரிஞ்சது. இந்த ரெண்டுக்கும் சம்மந்தப்பட்டது வந்து இது எதிர்பக்கம்னா இது அடிப்பக்கம். அப்போ எதிர்பக்கம் அடிப்பக்கம் நமக்கு தெரியாது எது, டேன் தீட்டா தான் வரும் உங்களுக்கு. எதிர்பக்கம் பை அடிப்பக்கம். எதிர்பக்கம் என்னது, ஏபினே பேர் வச்சுக்கிடுவோம். அடிப்பக்கம் ஆறு. அப்போ அந்த ஆறு தான் ஒன்றுன்னு நம்மளுக்கு தெரியுமே. அப்போ டேன் தீட்டா வந்து நேரடியாக ஏபிக்கு தான் ஈக்குவல். ஸோ அடிப்பக்கம் இன்ட்டு உயரம், அந்த முக்கோணத்தோட பரப்பளவு பாருங்கள், ஈஸியாக முடிஞ்சிடும். டேன் தீட்டா பை டூன்னு வந்து சதுர அலகுகள்னு போட்டு முடிச்சிடலாம். அதுக்கடுத்து இந்த நல்லா பாடம் நடத்திக்கிட்டே இருக்கும்போது இடையில யாராவது குறுக்க வருவாங்க பற்றிலாம், அதே மாதிரி தான் இது. நீங்கள் பத்தாம் கிளாஸ் பதினொன்றாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் மேக்ஸில் சென்டம் எடுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, இல்லை சார் நான் நோகாமல் நொங்குதிங்கணும், நான் அப்படியே ஒரு நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ண எங்கே வைங்க சார்னு சொன்னாலும் சரி, உங்களுக்கு நான் இதில் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, எல்லா வித தமிழ் மீடியமாக சரி இங்கிலீஷ் மீடியமாக இருந்தாலும் சரி, எல்லா வித creative one mark two mark three mark five mark எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு பிரிண்ட் அவுட்டாக எடுத்து அப்படியே உங்களுக்கு வீட்டுக்கே உங்கள் வீட்டுக்கே அனுப்பிச்சி வச்சுருவேன். அது சும்மா வாசிக்கலாம் அனுப்ப முடியாது. நீங்கள் வந்து அதுக்கு செவன் ஹண்ட்ரட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த செவன் ஹண்ட்ரடுங்கிறது என் வாட்ஸ்அப் நம்பர் இதுதான். ஐயோ இது ஃப்ராடு, நம்மளை ஏமாத்த போகிறாங்க, அவ்வளோதான் எழுநூறுவா ஐம்பது பேருன்னு யாரும் பயந்தீங்கன்னா ஜஸ்ட் லிவ் it, சும்மா நீங்கள் கடந்து போயிருங்க. நீங்கள் அனுப்பணும் எந்த வித கட்டாயமும் கிடையாது. நீங்கள் செவன் ஹண்ட்ரட் அனுப்பினீங்கன்னா நீங்கள் பப்ளிக் எழுதி முடிக்க தாண்டி உங்களை ஃபாலோ பண்ணி நீங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லி உங்கள் வீட்டுக்கு தேவையான இதெல்லாம் அனுப்பிச்சி வச்சு உங்களை நல்ல மார்க் எடுத்து உங்களை சென்டம் எடுக்க வச்சு பாஸ் பண்ண வைக்கிறது என் பொறுப்பு. அதுக்கு தான் இந்த பே. Thank you. வட்டக்கோண பகுதி செக்டார்.
இதுக்கான பரப்பளவு கண்டுபிடிப்போம். இதுக்கு formula theta by three sixty degree pi r square. என்ன அந்த தீட்டா தீட்டா தான், three by three sixty degree three sixty degree தான். பைனா எவ்வளவு? நூற்றி எண்பது டிகிரி. அந்த நூற்றி எண்பது டிகிரியை த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் ஒரு போர்டு போட்டுட்டீங்க. ஆர் ஸ்கொயர் வந்து என்ன சார்னு முடிச்சிடக்கூடாது. ஆர் வந்து ஒன்று தான். ஸோ ஒன்று ஸ்கொயர் பண்ணாலும் ஒன்று தான். ஸோ அதை கண்டுக்கிட்டே வேண்டாம். தீட்டா பை டூ தான் அதுக்கு ஆன்சர். சரியா? அதுபோக இன்னொரு சின்ன முக்கோணம். இந்த நான் நீங்கள் இந்த ரெண்டு இந்த மைய, அதாவது இந்த பாயிண்ட்டுக்கும் இந்த பாயிண்ட்டுக்கும் இடையில ஒரு நான் வரைஞ்சி விட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு சின்ன முக்கோணம் ஆயிடுது. அதோட பரப்பளவு வந்து அரை இன்ட்டு ஏபி சைன் தீட்டான்னு வரும். ஏபினா என்ன சார்னா அதோட பக்கங்கள் இந்த இருக்குங்களா, அந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று. அதாவது இங்கே வரைஞ்சிருக்கோம், நான் மறந்துட்டேன். இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று. சரியா? அது வந்து ஒன்று தான். ஸோ அதோட மதிப்பு ஒன்று தான். மதிப்பு அப்படியே நீங்கள் போட்டிங்கன்னா சைன் தீட்டா பை டூ டூன்னு வரும். என்ன இன்றைக்கி ரொம்ப ரோலிங் ஆகுது. சரி, இருந்துட்டு போட்டு இதில் சதுர அலகுன்னு எழுதலை, நல்லா எழுதிக்கோங்க. இந்த பரப்பளவுகளின் அடிப்படையில் நான் இது வந்து அப்படியே என்ன செஞ்சுருக்கேன், இவனை இவனை விட இவன் பெருசு, இவனை விட இவன் பெருசுன்னு அப்படியே குறித்து வச்சுருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையுமே நான் என்ன செய்கிறேன், டூவால் டிவைட் பண்ணி போட்டிருக்கேன். டூவால் டிவைட் பண்ணி போட்டிருக்கேன் பாருங்கள். Tan theta greater than or equal to theta greater than or equal to sine தீட்டான்னு வந்தது. அதை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சைன் தீட்டாவால் டிவைட் பண்ணுங்கள். ஏன் சார் இப்படி பண்ணணும் அப்படின்னா அப்படின்னா தான் நம்மளுக்கு தேவையான அந்த ரிசல்ட் வரும். சைன் தீட்டாவால் டிவைட் பண்ணும்போது டேன் தீட்டா வந்து நம்ம சைன் பை காசுன்னு எடுத்துக்கலாமா? அதை நீங்கள் ஒரு சைன் தீட்டாவால் டிவைட் பண்ணுவீங்க. அப்போ இதெல்லாம் அடி கொடுத்தா நம்மளுக்கு ஒன் பை காஸ் தீட்டான்னு இருக்கும், தீட்டா பை சைன் தீட்டான்னு இருக்கும். இந்த சைன் தீட்டாவை சைன் தீட்டாலே நீங்கள் வகுத்து போட்டிங்கன்னா ஒன்று தான் வரும். நம்மளுக்கு வந்து ரிசல்ட்டில் அந்த முடிவில் வந்து சைன் தீட்டா மேலே இருக்கணும், தீட்டா கீழே இருக்கணும். அதனால தான் தலைகீழ் எடுக்கும். தலைகீழ் எடுக்கும்போது இந்த இது கோவத்தில் அங்கனிக்கு திரும்பிடும். திரும்பி போட்டேன்னா சரியா, சாப்பிட்டது மேல்னிக்கே வருது, அது ரொம்ப பேச முடியல. அது இப்போ ரெண்டு சைடு நான் என்ன சைடு எல்லா சைடும் லிமிட் நம்மளுக்கு தேவையான அந்த ரிசல்ட்டில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லிமிட்டை எல்லாத்துக்கும் பேர் வைக்க எல்லாத்துக்கும் பேர் வைக்கும்போது மீனிங் மாறாது. அதனால் limit theta tends to zero cos theta less than or equal to limit theta tends to sine theta by theta. அதுக்கு அடுத்துள்ளது நீங்கள் படிச்சுக்கோங்க. அப்போ நம்மளுக்கு வந்து தீட்டா இப்போ லிமிட்னு போட போய் நம்ம தீட்டா இருக்கிற இடத்துல ஜீரோன்னு அப்ளை பண்ணலாம். அப்போ காஸ் ஜீரோ ஒன்று, இதை அப்படியே வச்சுக்கோங்க. இதுக்கு ஏதாவது ஆன்சர் போட்டுறாதீங்க, இதான் நம்மளுக்கு ப்ரூஃபில் தேவை. அதே மாதிரி இங்கே தீட்டாவே இல்லை, அப்புறம் எப்படி ஒன்று தான், இதுக்கும் ஒன்று தான். இடையீட்டு தேற்றத்தின்படி ஒன்று less or equal to limit theta tends to zero sine theta by theta less or equal to ஒன்றுனா ரெண்டு சைடும் லெஸ் ஆர் ஈக்குவல் டு ஒன்று இருந்தால் ஈக்குவல் டு ஒன்னாக எடுத்துக்கலாம். இதை தான் இடையீட்டு தேற்றம் சொல்லுது. ஸோ உங்களுக்கு ப்ரூஃப் ஆகிட்டு. இப்போ இதில் இன்னொன்று இருக்குது, இந்த கணக்கு மட்டுமா இருக்குது, ஆப்ஷன் பி இருக்குது. சார் அதை மட்டும் தனியாக கேட்டாங்கன்னா நாங்கள் என்ன பண்ண அப்படின்னா அதை மட்டும் தனியாக கேட்க வாய்ப்பு இல்லை. சப்போஸ் கேட்டுட்டால் நீங்கள் இதை செஞ்சு தான் செய்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல அந்த கணக்கை பார்த்தா செய்த மாதிரி இருக்கும். இதில் வந்து ப்ரூஃப் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தெரியும், கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. இந்த ஒன் மைனஸ் காஸ் தீட்டாங்கிறது நம்மளுக்கு முக்கோணவியலில் குறைப்பு சூத்திரம்னு வரும். அந்த குறைப்பு சூத்திரத்துப்படி two sine square theta by டூன்னு வரும். சரியா? இது ரெண்டு சைடும் தீட்டாவால் நம்ம வகுத்தோம்னா இப்படி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பாருங்கள். இதை பிரித்து தான் எழுதியிருக்கேன். Sine two sine theta by two dot sine theta by two, என்ன ஸ்கொயர் இருக்குனால பிரித்து தான் எழுதியிருக்கேன். இப்போ ரெண்டு சைடும் லிமிட் எடுத்துருங்க. நம்மளுக்கு தேவையான லிமிட் இங்கே இருக்குது பாருங்கள். இந்த லிமிட்டை எடுத்துட்டோம்னா இதுதான் கொஞ்சம் கவனமாக கவனிக்கணும். இந்த ப- பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகுதியில் தான் ஒரே ஒரு சேஞ்ச் பண்ணியிருப்பேன். தீட்டான்னு எழுதினாலும் ஒன்று தான், இல்லை தீட்டா பை டூன்னு எழுதி பக்கத்தில் ஒரு ரெண்டால் மல்டிபிள் பண்ணாலும் ஒன்று தான். பாருங்கள், இந்த ரெண்டு ரெண்டு கேன்சல் தான் ஆக போகுது, நம்மளுக்கு மீனிங் மாறாது. ஆனால் அந்த ரெண்டு அங்கே கொண்டு கேன்சல் பண்ணிவிட்டு இப்படி தனியாக பிரித்து எழுதிட்டு இந்த ரிசல்ட் நம்ம இப்போ தான் ப்ரூஃப் பண்ணோம். அந்த ரிசல்ட்டுக்கான மதிப்பு ஒன்று. இந்த ரிசல்ட்டுக்கு அப்படியே இங்கே பாருங்கள், தீட்டா இருக்கிற இடத்துல ஜீரோ போடுங்க, சைன் ஜீரோங்கிறது ஜீரோ. ஸோ ஜீரோ இன்ட்டு ஒன்று ஜீரோ தான் வரும். ஸோ இதுக்கான ஆன்சர் முடிஞ்சு போச்சு. நன்றி.